Chennaiexpress சேனல்ல நம்பி வாங்க கமெண்ட் போடுங்க நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போது ஒரு அஜித்தை பத்தின ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அஜித்தோட ஐம்பத்தி எட்டாவது படம் என்ன என்னன்னு கோலிவுட்டே பரபரப்பா இருக்கிற சூழ்நிலை நமக்கு வந்த நியூஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். தல அஜித் சிவா கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாவது படம் மிகவும் பிரம்மாண்டமா வந்து வருது. அதுவும் இறுதி கட்ட படப்பிடிப்புல தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. பல்கேரியாவில் இன்னும் சில நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட படப்பிடிப்பு தொடங்க போகுது. ஸோ இந்த படத்தை ஆகஸ்ட் மாசம் திரை கொண்டு வரதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க திரைப்பட குழுவினர். ஸோ அது மட்டும் இல்லாம வேர்ல்டு ரெக்கார்டு அப்படின்னு சொல்றா போல தமிழகத்துல மட்டும் ஐம்பது கோடியில இருந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தலை படத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு தலையோட மாஸ் ஓப்பனிங் இருக்கிறதுனால மிகவும் எதிர்பார்ப்பார். ஸோ அது மட்டும் இல்லாம அவரோட ஐம்பத்தி எட்டாவது படம் எந்த டைரக்ட் பண்ண போறாங்கன்ற கோலிவுட்ல ஒரு பெரிய பட்டிமன்றமே நடந்துருந்தது. அதை வந்து முடிவு கொண்டு வர விதமா வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவர்தன். ஸோ அவரோட ஆரம்பம் படம் பில்லா இது படம் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அஜித் ஒரு தனி கேரியரை கொடுத்த விஷ்ணுவர்தன் தான் ஐம்பத்தி எட்டாவது படத்தையும் இயக்க போறாங்க செய்தி வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உண்மை அப்படின்ற போல கசிஞ்சிருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ். இதுக்கப்புறம் சொல்ல போறது தான் புது நியூஸ். அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாவது படமா முருகதாஸ்க்கு ஒரு படம் கொடுத்துட்டு அறுபதாவது படம் யார் கூட கூட்டணி வைக்க போறாருன்னு ஒரு பெரும் பரபரப்புக்கு மத்தியில எங்களுக்கு கசிந்த நியூஸும் உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்றோம். தயவு செஞ்சு இதை வந்து யாருமே வெளியே சொல்லிடாதீங்க. ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா நாயகன் ரீமேக். ஸோ தலை மணிரத்னம் கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா நாயகனோட படத்தை ரீமேக் பண்றதா தான் பேசியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆ ஆ ஆ இது போல வந்து நம்மளும் வந்து அஜித்தை வந்து அந்த ஸ்டைல்ல பார்க்க போறோம். இது தலை ரசிகர்களுக்கு வந்து ஒரு பிரம மிக பிரம்மாண்டமான ஒரு நியூஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படம் உண்மையாவே வெளிவந்தா சான்ஸே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டோட தலை வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலுக்கு போவார்ன்றதுல சாத்தியம் இல்லை. ஸோ இதே போல அடுத்த நியூஸ் உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்றது உங்களிடம் வந்து விடைபெறுறது உங்கள் விஜே முனி.